பாங்கான பூங்காவே ஆ ஆ
பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி, பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி, மாங்குயில் இசை பாடு.
மாங்குயில் இசை பாடு ஆ
மாங்குயில் இசை பாடு மாமயில்களை தாடு, மாங்குயில் இசை பாடு மாமயில்களை தாடு, ஓங்கார நாதமிது.
மாங்குயில் இசை பாடு மாமையில் தனித்தாட ஓங்கார நாதமிது.
ஆங்காரம் தனை மாற்றி அன்பெனும் இசை கூட்டி ஓங்கார நாதமினும் உயர்ந்தவர் தளமாக ஆங்
ஆங்காரம் தனை மாற்றி அன்புடன் திறம் காட்டி ஓங்காரநாதம் என்னும் உயர்ந்தவர் தனம் போற்ற.
தேமாங்கனல் புளியும்
அம்மா
தேமாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக, தேமாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக சேது ராமதாசன் கூறும்.
சேது ராமதாசர் கூறுள் ஆ
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில், சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் ஓங்கார நாதமிது.
சேது ராமதாசர் கூறும் திருவரும் தரும் இசையில் ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும்
சிந்தை மகிழ்ந்திடும்
என் சிந்தை மகிழ்ந்திடும்
சிந்தை மகிழ்ந்திடும்
இன்ப சுந்தரம் கொண்டன மிக சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டன மிக சுந்தரம் கொண்டன மிக சுந்தரம் கொண்டன மிக ஓங்காரு நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டன சீரமிகு சுந்தரம் கொண்டன வீரமிகு சுந்தரம் கொண்டன வீரமிகு ஓங்கார நாதமிது.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடதான் தத்தைகள் களை தாட, தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடதான் தத்தைகள் களை தாட, தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடதான் தத்தைகள் களை தாட, தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடதான் தத்தைகள் களை தாட ஓங்காரு நாதமிது.
தேர்த்தி திக்கி தெந்தமிழ் பாடினார் தித்திக்கு எளித்தார். தேர்த்தி திக்கி தெந்தமிழ் பாடினார் தித்திக்கு எளித்தார். தேன் தித்திக்கும் தெந்தமிழ் பாடினார் தித்திக்கு எளித்தாரே ஓங்காரநாத மீது.
நான் மறைகள் செப்படும் பார் இனிதே தேன் மொழியாள் தித்திக்கும் கலைதலினால் மறைகள் செப்படும் பார் இனிதே தேன் மொழியாள் தித்திக்கும் கலைத நிலை மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு ஓங்காரு நாதமிது.
நான் மறையேன் மறைக்கிறோமா தித்திக்கு மனவேனா தெல்லி தீர்த்து தித்திக்கு மனமே மனம் ஒரு அருள் பெரு நிலை பெற மனம் ஒரு அருள் பெரு நிலை மனம் அருள் ஒரு நிலை நிலைப்ப ஓங்கார நாதமிது.
தேன்பா கணிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா அறத்துப்பா கமத்துப்பா உரை தகரோத்தில் தேன்பா கணிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா அறத்துப்பா கமத்துப்பா உரை தகரோத்தில் உரை தகரோத்தில் உரை தகரோத்தில் ஓங்காரு நாதமிது.
தேப்பால் கடுகியமுள்ள அருள்பால் அதிசயமுள்ள குரல் பால் அறத்துப்பால் கமத்துப்பால் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் ஓங்கார நாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகர்ந்த தகதளத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்ந்த தனத்தில் மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்ந்த தனத்தில் மிகும் புவி போற்றும் யான உன்மேனி மகிழும் கவி சேது ராமதாசன் புகழும் ததோம் தத்ததோம் தத்தி ததோம் ததிகிண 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 ததோம் தத்ததோம் தத்தி ததோம் ததிகிண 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 ததோம் தத்ததோம் தத்தி ததோம் ததிகிண ததிகிண ததிகிணத்தம் ததிகிண ததிகிண ததிகிணத்தம் ததிகிண ததிகிண ததிகிணத்தம் ஓங்காரே நாதமித.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த சகமனத்தில் உதித்த நிலத்தை வளர்க்கும் நிலத்தில் வழக்கு சவத்தும் சகமனத்தில் வளர்த்த நிலத்தை உள் நிலத்தில் வழக்கு சவத்துவமே பொய் ஓற்றி ஞானம் உன்மேனி கவிதேது ராமதாசன் ததும் தத்தஜும் தத்தி தஜும் தத்ததி கிடக்க ததி கிடக்க ததி கிடக்க ததும் தத்தஜும் தத்தி தஜும் தத்ததி கிடக்க ததி கிடக்க ததி கிட ததும் தத்தஜும் தத்தி தஜும் தத்ததி கிடக்க ததி கிடக்க ததி கிடக்க ததி கிடக்க ததி கிடக்க ததி கிட தேம் கிடக்க தேம் கிடக்க தேம் கிட ஓங்கார நாதமிது.
ஓங்காரநாதமிது
தெய்வமோங்கார நாதமே.
நாதமிது.
கைதட்டிய அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கிடந்த வணக்கம். ஆறுமுகனை அழகா அபிங்கற்பவனை அபிஷேக பிரியனை இடும்பனை வென்றவனை ஈசன் மைந்தனை.
இங்கே வள்ளியாக நடிக்கும் அன்பு மகள் சிந்து பைரவி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிந்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
எனக்கு பொன்னாடை பூத்து கௌரவப்படுத்திய ஊர் கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை பெற்ற தாய்மார்களுக்கும் வருங்கால இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கிடந்த வணக்கம். அபிஷேக பிரியனை இடும்பனை வென்றவனை ஈசன் மைந்தனை உலக நாயகனை ஓதுவார் கிணியவனை குகனை குருபரனை வெற்றிவேலு முருகனை வெண்ணவர்க்கு மருகனை இந்த குற்றமற்ற குறிஞ்சி நிலத்தில் குடிகொண்டிருக்கும் குகனை சண்முகனை எத்தொழிலும் பாராமல் எவ்வளிலும் செல்லாமல் உன் பொற்பாதம் நான் பணிந்தேன் கந்தனை கடம்பனை செந்தில் வேலனை குமர குருபரனை என்று சொல்லக்கூடிய சிக்கலிலே வேல் வாங்கி செந்துளை பணிபுரிந்து மக்களினுடைய சிக்கல்களை எல்லாம் தவிர்க்கின்ற அந்த செந்தூர்படி வேலன் முருகப்பெருமானை வணங்கிய பிறகு நான் எதற்காக வந்திருக்கேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கேன், என்னெல்லாம் செய்ய போகின்றேன் அப்படின்றத முருகப்பெருமானை வணங்கிய பிறகு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேற எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி,
வேற வேலன் இல்லாமல் தோகை ஏதடி.
அந்த சிவகாமி மகனிடம்
அந்த சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. கண்கள் சரவணல் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவள் ஆடிடும் சூளை.
கண்கள் சரவணல் தூங்கிடும் மாலை,
கண்ணங்கள் வேலவன் நாடிடும் சோலை, பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே.
பெண்ணட பூமியில் பிறந்த பின்னாலே
வேலை வணங்காமல் வேறென்ன வேலை, நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே. நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நிழலாடும் விளையோடும் ஆடினாளே. அன்ற நிழலாடும் விளையோடும் ஆடினாளே என்றும் கண்ணில் நின்றாட சொல்லடி.
அந்த சிவகாமி மகனிடம்
சேதி சொல்லடி என்னை.
சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
மலையின் சந்தனோ மார்பினில் சொந்தம், மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம்.
மலையில் சந்தனும் மார்பினில் சொந்தம்,
மங்கையின் இதயமோ காளையின் சொந்தம். நிலையில் மாறினாள் நினைவும் மாறுமோ,
நிலையும் மாறினால் நிலையும் மாறுமோ?
நெஞ்சம் நெருங்கினாள் வேதங்கள் தோன்றுமோ. காலம் மாறினாள் காதலும் மாறுமோ, காலம் மாறினாள் காதலும் மாறுமோ.
மாறாது மாறாது இறைவனானை
என்று மாறாத மாறாத இறைவனானை அந்த சிவகாமி மகனிடம் செய்தி
செய்தி சொல்லடி என்னை
சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
வேறு எவரோடும் நான் பேசவார் வேலன் இல்லாமல் தோகை ஏதடி
வார்த்தை ஏதடி. ஆ அந்த சிவகாமி மகனிடம் இந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்க்க
சொல்லடி.
நன்றி நன்றி நன்றி. குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை என்று சொல்லக்கூடிய ஐமிலங்களில் சீரூராம் சிற்றூராம் இந்த குறிஞ்சி நிலத்தை ஆளக்கூடிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகனிக்கும் நான் மகளாக வளர்ந்து வருகின்றேன். எங்களுடைய குல வழக்கப்படி ஆண்கள் வேட்டையாடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும் எங்களுடைய குல வழக்கம். ஆக இப்படி இருக்க இன்று வெள்ளிக்கிழமை என்னுடைய மரியாதைக்குரிய அன்பு தந்தையை சந்தித்தேன். என் தந்தையோ எங்கள் குல வழக்கப்படி காவலுக்கு செல்ல உத்தரவிட்டுள்ளார். ஆக நாங்களாம் எங்க போறோம் தெரியுமா வாத்தியாரே மாமா?
நீ வாங்கடா.
இங்க கவனிங்க, இங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
உங்களுக்கு நல்லா வைக்கிறாங்க, நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
சரி, நாங்களாம் எங்க போறோம்?
கொஞ்சம் காடு மலை. ஆ
காவலுக்கு போறோம். எதற்காக அப்படின்னா முருகப்பெருமானுக்காக விதைக்கப்பட்டுள்ள திணையை காட்பதற்காக.
சரி,
ஒரு பருவமடைந்த ஒரு பெண்மணி, அதுவும் என்னை போன்ற ஒரு அழகான ஒரு பெண்மணி காட்டுக்குள்ள காவலுக்கு போனா சும்மா இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
பல ஆபத்துக்கள் வரும்.
ஆமா,
அதனால என்னுடைய பாதுகாப்பிற்காக யார் யார் வர்றாங்க தெரியுமா?
யாரா?
என்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள் ஏழு பேர்கள் வர்றாங்க.
ஆ, யார் யாரு? அவங்க பேர் சொல்லுங்க.
என்னது
அவங்க பேரை சொல்லுங்க.
பேரை சொல்லுங்கன்னு கேக்குறீங்களா?
அவங்க வே
என் பேரை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன்னா வேனில் வரல இல்லை அவங்க.
வாகனத்துல வரல, வாகனத்துல வரலைனாலும் என்னுடைய உடன்பிறவா சகோதரனுடைய பேரை சொல்வது என்னுடைய கடமை இல்லையா?
அப்புறம் ஆமா சொல்லுங்க.
ம் யார் யார் அப்படின்னா சங்கனம், சடையன், மங்கன், மகுடன், வள்ளன், வல்லரன், சரித்திரன் என்று சொல்லக்கூடிய உடன்பிறவா சகோதரர்கள் ஏழு பேருங்க.
அது என்ன அது ஃபர்ஸ்ட் சொன்னீங்களே உங்க அண்ணன் மூத்தவர்.
சங்கடம்,
அதான் சங்கடம் தான் வந்தாலே சங்கடம் தான்.
சங்கடம் கிடையாது மாமா, சங்கனம்.
ஆ சங்கனம்.
ம் எதுக்கு அந்த ஏழு பேரையும் கூட்டிட்டு போறேன்?
அது ஒப்பைய ஒப்பை யோசனை பண்ணி வச்சிருக்கான் பாரு, சங்கனம்.
என்ன அந்த பேரை ஏன் வச்சாங்கன்னு அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
ஆமா,
எதுக்காக தெரியுமா அந்த ஏழு பேரையும் கூட்டிட்டு போறேன்?
அவங்களோட நீ பிறந்தது பெரிய சங்கட்டம்.
அதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஏழு பேரை எதுக்காக கூட்டிட்டு போறேன்?
எதுக்கு?
ஏன்னா ஒரு பெண்மணி தனியாக காட்டுக்குள்ளக்கு போனால் சிங்கம், கரடி, புலி, குரங்கு இப்படி எண்ணற்ற மிருகங்கள்லாம் வரும்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் எதிர்த்து யாரால போராட முடியும்? என்னுடைய அண்ணன் வீரத்தேவன் ஒருவனால தான் போராட முடியும். அதனால தான் என்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள் அனைத்து ஏழு பேர்களையுமே கூட்டிட்டு போறேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய தோழிமார்களும் வர்றாங்க.
யார் அது?
ஆமா ஆமா, உயிர் தோழி, இன்னொன்று மதுரப்புக்குரிய தோழி, தோழி மாதிரி.
தோழி மாதிரி
அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய பேர் என்ன தெரியுமா? இருள.
தெரியல.
இருள அவர்களோடு சேர்ந்து கண்ணு கத்தமா காவலுக்கு போறேன். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி என் மனசுல சில ஆசைகளா இருக்கு. அந்த ஆசையெல்லாம் ஒன்னொன்னா எடுத்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாண்டி முத்துக்களே, மருதுபாண்டியர் பாட்டு கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். சிங்கார செல்வங்களே, தென்பாண்டி முத்துக்களே, மருதுபாண்டியர் பாட்டை கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். சிங்கார செல்வங்களே, தென்பாண்டி முத்துக்களே. நரிக்குடி முக்குளம் நல்லதோர் ஊரில் பிறந்திட்ட தங்கம் அம்மா, பொன்னத்தால் பழனி சாமியும் பெற்ற தங்கத்திருமகனா. அண்ணன் தம்பி அவர்கள் இருவரம்மா, அகமுடையர் வம்சத்தில் வந்தாரம்மா. எக்குலமும் அவரை போற்றுதம்மா, முக்குளத்து நமது தெய்வம் அம்மா. மருதுபாண்டியர் பாட்டை கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். சிங்கார செல்வங்களே, தென்பாண்டி முத்துக்களே. சிவகங்கை சீமையை சிங்கமாயாண்ட சிங்கத்திருமகனே, காளையார் கோவிலை கட்டியே வைத்த கண்கண்ட தலைவரிவே, மானம் காத்த எங்கள் வம்சம் அம்மா, அகமுடையர் வம்சத்தில் பிறந்தாரம்மா. எத்திசையும் அவர் புகழ் இருக்கும், முக்குலத்தோர் அவரை கை வணங்கும். மருதுபாண்டியர் பாட்டை கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். சிங்கார செல்வங்களே, தென்பாண்டி முத்துக்களே.
பாமாலை எடுத்து பாடுகின்றேன் பரம்பரை கண்டவரே. பூமாலை தொடுத்து வணங்குகின்றோம் தங்க திருமகனே. அக்டோபர் இருபத்தி ஏழில் அவர் குரு பூஜை, அனைத்து தெய்வமும் வருகிறது பார். எத்திசையும் அவர் புகழ் இருக்கும் முக்குளத்து தெய்வம் மருதிருவர். மருதுபாண்டியர் பாட்டை கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். சிங்கார செல்வங்களே தென்பாண்டி முத்துக்களே, மருதுபாண்டியர் பாட்டை கேளு, மலை போல் துன்பம் பனி போல் தீரும். ஆரிராரோ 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 ஆரிராரோ. மாமன்னர் மருதிருவர் புகழ் பாடியக்காக நன்றி நன்றிகள் கவனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கைதட்டி உற்சாகப்படுத்திய மற்றும் அப்போதிலே ஒரு ஐயப்பன் பாட்டு சாமி பாடல் ஒன்று, ஐயப்பன் பாடல் அங்காளேஸ்வரி மேலே இந்த பாடல். எழில் மேவும் ஒட்டங்குளம் காமத்திலே ஏகாந்தமாய் வீட்டிருக்கும் என் தாய் அங்காள ஈஸ்வரியை பணிந்தவர்க்கு சகல நலங்களும் வந்து சேரும், சர்வமங்கலம் உண்டாகும். என் தாய் ஒட்டங்குளம் வாருங்கள், என் தாய் அங்காள ஈஸ்வரியை வணங்குங்கள். மாங்கல்யம் காத்திடுவாய், மகிமை பல புரிந்திடுவாய். ஒட்டங்குளம் வாருங்கள், அங்காள ஈஸ்வரியை வணங்குங்கள். மாங்கல்யம் காத்திடுவாய், மகிமை பல புரிந்திடுவாய். ஒட்டங்குளம் வாருங்கள். நெஞ்சார துதிப்பவர்க்கு நெஞ்சத்திலே குடியிருப்பாள். ஒட்டங்குளத்தில் குடிகொண்ட என் தாய் அங்காள நெஞ்சார துதிப்பவர்க்கு நெஞ்சத்திலே குடியிருப்பார். எலுமிச்சம் கனி மீது எழிலாக வீட்டிருப்பார். எலுமிச்சம் கனி மீது எழிலாக வீட்டிருப்பார். ஒட்டங்குளம் வாருங்கள், அங்காள ஈஸ்வரியை வணங்குங்கள். மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார். தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். உரப்புலி அங்காள ஈஸ்வரி தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டிலிலே அங்காள ஈஸ்வரியே பிறந்திடுவார். தொட்டிலிலே அங்காள உரப்புலி அங்காள ஈஸ்வரியும் பிறந்திடுவார். ஒட்டங்குளம் வாருங்கள், உரப்புலி அங்காள ஈஸ்வரியை வணங்குங்கள். மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார். பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார். ஒட்டங்குளத்தில் குடிகொண்ட என் தாய் உரப்புலி அங்காள ஈஸ்வரி அம்மா. பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார். திருக்கோவில் சென்று வந்த திருக்கோவில் சென்று வந்த திருவருளை தந்திடுவார். திருக்கோவில் சென்று வந்த திருவருளை தந்திடுவார். நம் ஒட்டங்குளம் வாருங்கள், உரப்புலி அங்காள ஈஸ்வரியை வணங்குங்கள். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் என் தாய் உரப்புலி அங்காள ஈஸ்வரியே கொடுத்திடுவார். ஒட்ட குலத்தை காக்க வந்த ஒட்ட குலத்தை காக்க வந்த உரப்புலி அங்காள ஈஸ்வரி, ஒட்ட குலத்தை காக்க வந்த உரப்புலி அங்காள ஈஸ்வரியை நம் ஒட்டங்குளம் வாருங்கள், உரப்புலி அங்காள ஈஸ்வரியை வணங்குங்கள். மாங்கல்யம் காத்திடுவா, மகிமை பல புரிந்திடும். ஒட்டங்குளம் வாருங்கள், ஒட்டங்குளம் மக்கள் நாடு செழித்து நல்ல மழை பெய்து கால்களுக்கு நோய் நொடி இல்லாமல் காப்பவள் உரப்புலி அங்காள ஈஸ்வரி அம்மா.